வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம எஸ்பி சேனலில் பார்க்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி பார்த்துட்டிங்கன்னா விற்பனைக்கு இருக்கின்ற அழகிய 2BHK DUPLEX வீட்டை பற்றின விவரங்களை தான் இந்த வீடியோ மூலியமாக பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி புதுசாக நம்ம எஸ்பி சேனலை பார்க்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் இமீடியட்டாக உங்களால் பார்த்துக்க முடியும். மேலும் இந்த வீட்டை பற்றின விவரங்களும் இந்த வீடியோ மூலியமாக நம்ம பார்த்துடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ராப்பர்ட்டி கோவை சூலூர் கலங்கல் அருகாமையில் அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ நம்ம இந்த வீட்டோட ஃப்ரண்ட் வியூ பார்க்குறோங்க. ட்ரிபிள் கலர் காம்பினேஷனில் அட்ராக்டிவாக ஃப்ரண்ட் எலிவேஷன் பண்ணியிருக்காங்க. Brown and sandal colour, grey colour காம்பினேஷனில் நல்லா அட்ராக்டிவாக ஃப்ரண்ட் எலிவேஷன் பெயிண்ட் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வீட்டோட ஃப்ரண்ட் வியூ பார்க்குறாங்க. இது பார்த்துட்டிங்கன்னா இந்த வீடு பார்த்துட்டிங்கன்னா கிழக்கு பார்த்த வீடு அமைச்சு கொடுத்துருக்காங்க. கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மெயின் டோர் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஒரு காம்பேக்டான போர்ட்டிகோவாக இருக்குதுங்க. போர்வெல் அவைலபிலிட்டி இருக்குதுங்க. உப்பு தண்ணி நல்ல தண்ணி இந்த ஏரியாவில் அவைலபிலிட்டி இருக்குதுங்க. ஃப்ளோர் டைல்ஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கிரே கலர் காம்பினேஷன் லே பண்ணியிருக்காங்க. சைட்லேயும் கொஞ்சம் ஸ்பேசியஸாக இடம் இருக்குதுங்க. இந்த ஃப்ரண்ட் வியூ மூலியமாக இப்போ இந்த ஹாலுக்கு வர்றாங்க. மெயின் டோரு தேக்கில் தான் போட்டிருக்காங்க. நல்லா பாலிஷ் பண்ணி அட்ராக்டிவாக இருக்குதுங்க. ஹாலோட ஃப்ளோர் டைல்ஸ்லாம் பார்த்துட்டோம்னா உங்களுக்கு வந்து சாண்டல் கலர் காம்பினேஷனில் லே பண்ணியிருக்காங்க. வால் பெயிண்ட்னு பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர் காம்பினேஷனில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. இந்த ஹாலோட சைஸ் பார்த்துட்டிங்கன்னா 16க்கு 16ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. 2 BHK DUPLEX ஹவுஸை கட்டியிருக்கிறாங்க. இந்த கிச்சன் வியூ பார்க்குறாங்க. இந்த கிச்சன் பார்த்துட்டோம்னா 10க்கு 10ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த கிச்சன்லையும் பார்த்துட்டிங்கன்னா வால் டைல்ஸ் பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து சாண்டல் கலர் காம்பினேஷனில் லே பண்ணியிருக்கிறாங்க. கிச்சனும் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குதுங்க. G+1 அமைச்சு கொடுத்தாங்க. கிரவுண்ட் ஃப்ளோர் பார்த்துட்டிங்கன்னா 882 சதுரடியும், ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் பார்த்தீங்கன்னா 319 சதுரடியும் வருதுங்க. டோட்டலாக அப்ராக்சிமேட்டாக 1200 சதுரடி வருதுங்க. உள்ளே இன்னர் ஸ்டேர்கேஸ் வச்சு அழகாக கட்டியிருக்கிறாங்க. இதுக்கு இன்னர் ஸ்டேர்கேஸ் பக்கத்துல இந்த இடத்துல ஒரு பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற சைஸில் அட்டாச் பாத்ரூமோட அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதுவுமே எல்லாமே சாண்டல் கலர் காம்பினேஷனில் இருக்குதுங்க. இந்த பாத்ரூம் பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இதோட ஃப்ளோர் டைல்ஸும் வால் டைல்ஸும் பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர் காம்பினேஷன் லே பண்ணியிருக்காங்க. அது ஒரு நல்ல அட்ராக்டிவாகவும் பிரைட்டாகவும் இருக்குதுங்க. இந்த பெட்ரூம் பார்த்துட்டு அப்படியே வெளியில் வர்றாங்க. ஓவரால் இந்த கிரவுண்ட் ஃப்ளோர் வியூ பார்க்குறாங்க. நல்லா ஹால் அட்ராக்டிவாக ஸ்பேசியஸாகவும் இருக்குதுங்க. இந்த இன்னர் ஸ்டேர்கேஸ் கீழேயே கொஞ்சம் ஸ்பேசியஸாகவும் இடம் இருக்குதுங்க. அந்த வியூவும் பார்த்துடலாம் நம்ம. இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்குதுங்க. யூபிஎஸ்க்கு உண்டான ப்ரொவிஷன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டெப்ஸோட கைப்பிடியில் எஸ்எஸ் தான் போட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வர்றாங்க. இந்த வீட்டினோட விலையை பார்த்துட்டோம்னா 55 லட்சம் சொல்கிறாங்க. ஸ்லைட்லி நெகோஷியபிள்ங்க. மாடியில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு மாஸ்டர் பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூம் பார்த்துட்டிங்கன்னா 10க்கு 16ங்கிற சைஸில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. ஃப்ளோர் டைல்ஸ்லாம் பார்த்துட்டோம்னா நம்ம sandal colour combination, wall painting பார்த்தீங்கன்னா சாண்டல் கலர் காம்பினேஷன்லேயும் அமைச்சு கொடுத்துருக்காங்க. நல்லா பிரைட்டாக இருக்குதுங்க. ஸோ இந்த பாத்ரூம் பார்த்துட்டிங்கன்னா வெஸ்டர்ன் டைப்பில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பாத்ரூமோட டைல்ஸ்லாம் பார்த்துட்டிங்கன்னா grey and sandal colour combination lay பண்ணியிருக்காங்க. எல்லாமே பிராண்டட் மெட்டீரியல்ஸ் தான் போட்டிருக்காங்க. ஸோ இந்த ஒரு மாஸ்டர் பெட்ரூம் நல்லா அட்ராக்டிவாக இருக்குதுங்க. ஸோ இந்த மாஸ்டர் பெட்ரூம் பார்த்துட்டு ஆப்போசிட்லேயே பார்த்துட்டிங்கன்னா ஓப்பன் ஸ்பேஸ்க்கு வந்துடலாங்க. இந்த ஓப்பன் ஸ்பேஸும் நல்லா ஸ்பேசியஸாக இருக்குதுங்க.
இந்த வீட்டில் ஓப்பன் ஸ்பேஸே பார்த்தீங்கன்னா 360 சதுரடி வருதுங்க. ஸோ இதுக்கு மேலே ஒரு ஓப்பன் ஸ்பேஸ் இருக்குது. நல்ல தண்ணிக்கு உப்பு தண்ணிக்கு செப்பரேட்டாக டேங்க் வைக்கிறதுக்கு மொட்டை மாடியிலைங்க. ஸோ ஓவரால் இந்த வீட்டோட வியூ பார்த்துட்டோங்க. நம்ம அப்படியே அவுட்டரில் வர்றோங்க. நம்ம வெளியில் இப்போ கீழே அவுட்டரில் வர்றாங்க. அவுட்டர்லையும் சைட்லையும் பார்த்துட்டிங்கன்னா கொஞ்சம் ஸ்பேசியஸாக இடம் இருக்குதுங்க. Fully compound பண்ணியிருக்கிறாங்க. ஃப்ளோர் டைல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா கிரே கலர் காம்பினேஷன் லே பண்ணியிருக்காங்க. மெயின்டெனன்ஸ் அளவாக அந்த இடத்துல ஸ்பேஸ் இருக்குதுங்க. சுற்றி வந்துட்டு வந்துக்கலாம் நம்ம. ரெடி டு மூவ் கண்டிஷன் இந்த ப்ராப்பர்ட்டி அமைச்சு கொடுத்துருக்கோம். இந்த ப்ராப்பர்ட்டிக்கு நியரஸ்ட்டாக பார்த்துட்டோம்னா Anugraha school வருதுங்க. கலங்கல் ஊருக்குள்ளேயே வந்துடுதுங்க. சூலூர்லேருந்து ஒரு 5 மினிட்ஸ் டிரைவிங் அந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துக்கலாங்க. RVS college, schools எல்லாம் இருக்குதுங்க. ஸோ இந்த வீடு கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும் நான் நம்புகிறேன். மேலும் இந்த வீட்டை பற்றின விவரங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு மேலே இருக்கிற நம்பரை காண்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறோம். அதில் புதுசாக நம்ம எஸ்பி சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் இமீடியட்டாக பார்த்துக்க முடியும். மேலும் உங்களது மேலான ஆதரவுக்கு மிக்க நன்றி. வணக்கம் நண்பர்களே.